ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்களுக்குலாம் வெக்கேஷன் முடிஞ்சு நீங்கள் ஸ்கூல் போயிட்டு இருப்பீங்க. அந்த வெக்கேஷனில் உங்களுக்கு தேவையான school bags, lunch bags, stationeries அந்த மாதிரி நிறைய பார்த்து பார்த்து வாங்கினாலும் அதை எப்படி இந்த ஸ்கூல் பேக்கை எப்படி யூஸ் பண்ணணுன்ற நாலேஜ் பேரண்ட்ஸ்க்கு இல்லவே இல்லை. அது ஒரு ஸ்கூல் பேக் தானே, அது என்ன, அதுக்கு எதுக்கு நாலேஜ் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். அது வந்து அதை ஒரு அவங்க மாற்றுறதே வந்து அவங்க ஒரு ஸ்டைலாக நினச்சிட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஃபேஷன் நினச்சி அதை மாட்டுறதுனால சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு கூட நெக் பெயினும் பேக் பெயினும் அதிகமாக வருது. இப்போ நான் சொல்கிற டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா அந்த மாதிரி சின்ன பசங்களுக்கு பேக் பெயின்ஸும் நெக் பெயின்ஸும் வராமல் இருக்கும். நான் இப்போ சொல்ல போகிற டிப்ஸை நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். இப்போ பேக்கை எப்படி ப்ராப்பராக போடுறதுன்னு நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ சில சில்ட்ரன்ஸ் பேக்கையே ஸ்டைலாக ஒன் சைடாகவும் அதையும் ரொம்ப இறக்கி டூ சைட்ஸ்லேயும் போடுறாங்க. ரொம்ப இறக்கிறதுனால பின்னாடி இருக்க ஸ்பைனல் கார்டு வந்து உங்களுக்கு பெண்ட் ஆகுது. அதனால அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒன் சைடு மாட்டும் போது உங்களோட ஷோல்டர் போன் வந்து ரொம்ப வீக் ஆகுது. இப்போ வந்து இப்போ எப்படி நம்ம இதை சரி பண்ணலாம், இப்போ நான் சொல்ல போகிறத வந்து நீங்கள் நல்லா கேட்டோன்னே உங்கள் சில்ட்ரன்ஸ்க்கு நீங்கள் இதை சொல்லிக் கொடுங்க. இந்த எல்லா பேக்லேயுமே உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் ஸ்ட்ராப் இருக்கும். அது உங்களால் எவ்வளோக்கு எவ்வளோ டைட்டாக போட முடியுதோ அவ்வளோக்கு எவ்வளோ டைட்டாக போட்டிங்கன்னா உங்கள் பேக்கில் இருக்க வெயிட் ஈவனாக உங்கள் ஷோல்டரில் ஸ்ப்ரெட் ஆகுறதுனால உங்களுக்கு வெயிட் வந்து ஈவனாக இருக்கும். இந்த மாதிரி உங்கள் சில்ட்ரன்ஸ்க்கு நீங்கள் போட்டிங்கன்னா அவங்களுக்கு வர முதுகு வலியும் கழுத்து வலியும் வராமல் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன மாதிரி உங்கள் பசங்களுக்கு பேக் மாட்டி அனுப்புனீங்கன்னா உங்கள் பசங்க கொஞ்சம் ஆக்டிவாகவும் பிரேவாகவும் ஸ்கூலுக்கு போவீங்க. இந்த ஃபோட்டோவில் பார்க்குற மாதிரி உங்கள் பசங்களும் ஆக்டிவாக இருப்பாங்க. Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.